வணக்கம் இப்ப வந்து நம்ம வந்து கைலாஷ் போறதுக்கு என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் அப்படின்றத பத்தி ஒவ்வொன்றா பார்க்க போறோம் நம்ம கைலாஷ் போறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பாஸ்போர்ட் நம்ம கையில இருக்கணும் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க கைலாஷ் வந்து இந்தியாவில் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க கைலாஷ் இந்தியாவில் கிடையாது கைலாயம் வந்து சீனாவின் ஆளுகைக்கு உட்பட்ட திபேத்து பகுதியில அமைந்திருக்கு அதனால கண்டிப்பா நம்ம வந்து ஒரு கண்ட்ரிக்கு போறதுக்கு கண்டிப்பா பாஸ்போர்ட் ரொம்ப முக்கியம் அதனால பாஸ்போர்ட் இருந்தாதான் நூறு சதவீதம் கைலாயத்துக்கு போக முடியும் இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து இந்தியன் பாஸ்போர்ட் வச்சிருக்கணும் அப்படி இந்தியன் பாஸ்போர்ட் வச்சிருந்தாக்க நம்ம விசா ப்ராசஸ்லாம் இந்தியாவில இருந்தே பண்ணிடலாம் சில பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க அவங்க வந்து எந்த கண்ட்ரியை சேர்ந்துருக்காங்களோ அந்த கண்ட்ரியுடைய பாஸ்போர்ட் கையில வச்சிருக்கிறது அவசியம் ஆனால் அவங்களுக்கு விசா ப்ராசஸ் வந்து காட்மண்டுவிலையோ இல்லை சைனாவிலையோ தான் ப்ராசஸ் ஆகும் ஃபர்ஸ்ட் அவங்க அங்கே வந்தோம்னா அதுக்கப்புறம் தான் விசா ப்ராசஸ் ஆகும் ஆக நம்ம கைலாஷ் போகிறதுக்கு பிளான் பண்ணாக்க முதல்ல நம்ம கிட்ட வேலிட் பாஸ்போர்ட் இருக்கணும் அந்த பாஸ்போர்ட் நம்ம என்னைக்கு கைலாயத்துக்கு போறதுக்கு திட்டமிடுறோமோ அதுல இருந்து மூணு மாசத்துக்கு வேலிட்டியோட இருக்கணும் சப்போஸ் நியர்பை உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆகுதுனாக்க நீங்க அதை ரினியூ பண்ணிக்கிறது பெஸ்ட் பாஸ்போர்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் கைலாயத்துக்கு விசா எடுக்கிறது தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் எந்த ஏஜென்சி கிட்ட நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்களோ அவங்கக்கிட்ட பணம் கட்டியிருப்பீங்க அவங்கவுங்க பாஸ்போர்ட்டை வச்சு விசா ப்ராசஸை வந்து டெல்லியில் இருக்கிற சைனீஸ் எம்பசி மூலிமா உங்களுக்கு விசா ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க வெளிநாட்டில் இருந்துவங்க வரவங்க வந்து காட்மண்டுக்கோ இல்லை சைனாவில் இருக்கிற எந்த ஒரு நகரத்துக்கோ வந்துட்டு அதுக்கப்புறம் தான் விசா ப்ராசஸ் பண்ண முடியும் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்க விசா ப்ராசஸ்ல தனிப்பட்ட நபர்களுக்கு யாருக்குமே விசா தர மாட்டாங்க நீங்கள் ஒரு டீமாக போனால் மட்டும்தான் குரூப் விசா மட்டும்தான் தருவாங்க அந்த விசாவில் உங்களுக்கு உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரை மென்ஷன் பண்ணி நீங்கள் என்னைக்கு உள்ளே போகணும் என்னைக்கு வெளியில் வரணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு விசாவில் கொடுத்துருவாங்க இந்த விசா வந்து ஒரு குறுகிய காலத்துக்கு உண்டான விசா தான் ஒன் டைம் என்ட்ரி தான் இருக்கும் நீங்கள் குரூப்பாக சைனாவுக்குள்ளே போயிட்டு கைலாஷ் பயணத்தை முடிச்சுட்டு குரூப்பாக தான் வெளியில் வர முடியும் அதே மாதிரி இந்த விசா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ட்ராவல் ஏஜென்சி அப்படி இல்லையானாக்க சைனீஸ் கைடு இவங்க தான் வந்து உங்கள் விசா பேப்பரை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க நீங்கள் கைலாயத்துக்கு போகும்போது உங்கள் பாஸ்போர்ட்டில் எந்த சீலும் இடப்பட மாட்டாது இந்த விசா பேப்பர் இருக்கிற அந்த பேப்பரில் தான் வந்து உங்களுக்கு சீல் போடுவாங்க உங்கள் ஒவ்வொருத்தருடைய பாஸ்போர்ட்லேயும் கைலாயத்துக்கு போனதுக்காக சைனா கவர்மெண்ட் எந்த சீலும் உங்க பாஸ்போர்ட்ல வராது ரொம்ப கிளியரா இருங்க இந்த விசா வந்து பாத்தீங்கன்னாக்க தனிப்பட்ட நபர்கள் யாராவது போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது இது வந்து ஃபுல்லி குரூப் விசா அதனால ரொம்ப கிளியரா இருங்க தனிப்பட்ட நபர்கள் முயற்சிப்பது வேஸ்ட் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வயது பொதுவா ஆறு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்கள தான் நாங்க வந்து கைலாய பயணத்துக்கு வந்து புக்கிங் எடுப்போம் இது வந்து சைனீஸ் கவர்மெண்ட் கொடுத்திருக்கிற ஏஜ் லிமிட் இதுக்கு மேலே சில சூழ்நிலைகளில் எழுபது வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்கள புக்கிங் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு எழுபது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எந்த விதமான தடையும் இல்லாமல் நீங்கள் கைலாயத்துக்கு போக முடியும் எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கைலாஷ்க்கு போறதுக்கு மெடிக்கல் ரிப்போர்ட்டு இன்சூரன்ஸ் பேப்பர் அதுக்கப்புறம் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் இதெல்லாம் நீங்கள் பே பண்ண பின்னாடி தான் நீங்கள் கைலாஷ் போகிறதுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் விசா தரப்படும் அதே மாதிரி சில ஏஜென்சிஸ் என்ன பண்ணுவானாக்க எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க யாராவது ட்ரிப்புக்கு வரதா இருந்தாக்க இந்த யாத்திரைக்கு வரதா இருந்தாக்க அவங்க கூட ஒரு ரத்த சம்பந்தப்பட்டவங்க யாராவது ஒருத்தர் வந்தாதான் நாங்கள் புக்கிங் எடுப்போம் சொல்லுவாங்க காரணம் எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆபத்துக்கள் அதிகமா இருக்கிற காரணத்தினால ஒரு சேஃப்டிக்காக அவங்க கூட அவங்க ரத்த சம்பந்தப்பட்டவங்கள ஒருத்தர் வர சொல்றது இது நார்மல் ப்ரொசீஜர் தான் அதனால மேக்சிமம் உங்க வயசு எழுபதுக்குள்ள இருந்தாக்க இந்த கைலாய பானையத்துக்கு பக்காவா திட்டமிடலாம் நான்காவது விஷயம் வந்து உடல் ஒத்துழைப்பு கைலாஷ் வந்து ஒரு குளிர் பிரதேசத்துல இருக்கு நார்மலா மான சரோர் பன்னெண்டாயிரம் அடி உயரத்திலும் அதிகபட்ச உயரமான டோல்மாலா பாஸ் வந்து பதினெட்டாயிரம் அடி உயரத்துல இருக்கிறதுனால நீங்க இந்த பன்னெண்டாயிரம் டு பதினெட்டாயிரம் அடி உயரத்துல நீங்க வந்து டிராவல் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால உங்க உடலை முன்கூட்டியே தயார் செய்து கொள்ள வேண்டும் அதே போல கைலாஷில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு கைலாய மலையை சுற்றி நம்ம வந்து நடக்க வேண்டியதாக இருக்கும் நடக்க முடியாதவங்க குதிரை எடுத்துக்கலாம் அதனால் நம்ம முன்கூட்டியே கைலாயத்துக்கு போகிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே டெய்லி ஒரு ஐந்து கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு நம்ம நம்ம உடல்நிலையை தயார் செய்து கொள்வது சிறந்தது இந்த கைலாய பயணத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் உங்கள் உடல்நிலை உங்கள் உடல்நிலை வந்து பார்த்திங்கனாக்கா ஆக்ஸிஜன் லெவல் எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு குறையாம இருக்கணும் அதே மாதிரி பிபி நார்மலாக இருக்கணும் நாடி துடிப்பு நார்மலாக இருக்கணும் அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கனாக்கா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் ட்ராவலை வந்து கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க இந்த லிமிட்டுக்கு கீழே உங்கள் உடல்நிலை ஒத்துழைக்காமல் போகும் பட்சத்தில் எங்கள் டிராவல் ஏஜென்சியோ அல்லது சைனீஸ் கைடோ உங்களுடைய டிராவலை ஸ்டாப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற நியர்பை இருக்கிற ஒரு ஹோட்டலில் பாதுகாப்பாக உங்களை தங்க வச்சுருவாங்க எல்லாரும் கைராய பயணத்தை முடிச்சுட்டு திருப்பி வரும்போது தான் உங்களை அழைச்சிக்கிட்டு இந்தியாவுக்குள்ளே வர முடியும் நான் வந்து கைலாயத்துக்கு போல என் பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டால் எந்த டிராவல் ஏஜென்சியும் இருந்து செய்ய மாட்டாங்க ஏன்னா பணத்தை விட நம்ம உயிர் ரொம்ப முக்கியம் கைலாய பயணத்துக்கு அதிகமாக பணம் செலவாகும் ஏன்னாக்க சீன அரசிடம்தான் வந்து முறையாக அனுமதி வாங்கி அவங்களுக்கு தான் நம்ம வந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட் சாப்பாடு தங்கற இடம் விசா இதுக்கெல்லாம் வந்து நம்ம பணம் செலுத்துறோம் ஆகவே அவங்க நாட்டு கரன்சில வந்து நம்ம பணம் செலுத்த போறதுனால நம்மளுக்கு அதிகப்படியான அளவுக்கு பணம் செலவாகும் நீங்கள் கைலாயத்தில் குதிரை எடுத்தீங்கன்னா குதிரைக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சாயிரம் மூணு நாளைக்கு சேர்த்து செலவாகும் இந்த பைசாவை நம்ம ரிசர்வ் கேஷாக தான் கொண்டு போகணும் இது தவிர கைலாயஷில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போக முடியாதவங்க குதிரை எடுத்துக்கலாம் குதிரை எடுக்கும் போது முதல் நாள்லேயே குதிரை எடுத்துடணும் மூணு நாளைக்கு சேர்த்து ஒரு குதிரை குதிரை கூட ஒரு குதிரை பாகன் அதுக்கப்புறம் நம்ம லக்கேஜ் தூக்கிறதுக்கு ஒரு போர்ட்டர் இந்த மூணுத்துக்கு சேர்த்து மூணு நாளைக்கும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும் இந்த பைசாவை நம்ம ரிசர்வ் கேஷா தான் நம்ம கொண்டு போக முடியும் அங்க போயிட்டே நான் கூகுள் பே பண்றேன் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன் ஏடிஎம்ல இருந்து எடுத்து கொடுக்கறன்றதை நம்ம சொல்ல முடியாது ஆகவே இந்த பணத்தை நம்ம ரிசர்வ் கேஷா தான் கொண்டு போகணும் நம்பகமான டிராவல் ஏஜென்சி தேர்வு செய்தார் இந்தியாவில் இருக்க எந்த ஒரு டூர் டிராவல் ஏஜென்சியும் கைலாஷ் மானசரோவர் யாத்திராவை வந்து ஆர்கனைஸ் பண்றதுக்கு நேரடி அனுமதி கிடையாது இங்க இருக்கிற ஏஜென்சிங்க வந்து நேபாள ஏஜென்சியோ இல்லை சைனா சைனாவை சேர்ந்த ஏஜென்சி மூலயமா தான் இந்த ட்ரிப்பை வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியும் நீங்க வந்து செலக்ட் பண்ற ஏஜென்சி வந்து உங்க கூட டிராவல் பண்றாங்க செக் பண்ணிக்கோங்க சில பேர் வந்து நேபாளில் இருக்கிற ஏஜென்சி கிட்ட வந்து கைமாற்றி விட்டுருவாங்க அப்படி கைமாற்றி விடும் போது உங்களுக்கு கைலாஷில் வந்து கைடு வந்து அவங்க ஆட்கள் தான் இருப்பாங்க சோ உங்களுக்கு தமிழோ இல்ல இங்கிலீஷோ தான் தெரியும் அவங்களுக்கு வந்து நேபாளியோ இல்ல சைனீஸ் தான் தெரியும் அப்படி வரும்போது உங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனை அங்கே ஏற்படும் கைலாய யாத்திரை நாம மேற்கொள்ளும் போது நம்ம கூட வர கைடு நம்மளுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் பேசுறாங்கன்றத ஒரு தாட்டி செக் பண்ணிங்க அதே மாதிரி கைலாய பயணத்தை ஏற்பாடு செய்யக்கூடிய டிராவல் ஏஜென்சியை நீங்க செலக்ட் பண்ணும்போது அவங்க எத்தனை வருஷம் இந்த ஃபீல்ட்ல இருக்காங்க எத்தனை முறை கைலாய பயணத்துக்கு போய் வந்திருக்காங்க எவ்வளோ பேரை கூட்டு போய் வந்திருக்காங்கன்ற தகவல்களை திரட்டி அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்ல ஏஜென்சியை செலக்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பாகும் ஏன்னா அவங்க கூட வந்தாதான் ஒவ்வொரு இடத்துல நிறுத்தி நம்மளுக்கு அந்த இடத்துல இருக்கிற சிறப்புகளை பற்றி நம்மளுக்கு விளக்கி சொல்லுவாங்க நம்மளுக்கு தமிழோ இங்கிலீஷோ தெரிஞ்சிருந்து வரவங்க இந்திக்காரங்களோ இல்லை வந்து நேபாளியோ இல்லை சைனீஸ் ஏஜென்சியாவோ இருந்தாக்க அவங்க சொல்றதை நம்மளுக்கு சரியா புரிஞ்சுக்க முடியாது அதுக்கப்புறம் நம்மளுடைய கைலாய பயணம் வந்து தர்மசங்கரமான ஒரு சூழ்நிலையில் போயிட்டு நம்ம பல இடங்களை தரிசிக்காமல் ரிட்டர்ன் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும் அதனால நீங்க சூஸ் பண்ணக்கூடிய ஏஜென்சிஸ் யார் அவங்களுடைய அனுபவம் அவங்க கூட வருவாங்களா என்றதெல்லாம் ஒரு தட்டியை ரீசெக் பண்ணிட்டு உங்களுடைய ஏஜென்சியை சூஸ் பண்ணுங்க அப்போ கைலாய பயணம் வந்து ரொம்ப இனிமையான பயணமாகவும் கடவுளை தரிசித்துட்டு வரக்கூடிய இனிய சந்தர்ப்பமுள்ள பயணமாகவும் அமையும் என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இருக்காது கைலாஷை பற்றி உங்களுக்கு அதிகமான தகவல்கள் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவல்களை எங்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் மேலும் இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸுங்களை நீங்கள் கீழே பதிவு பண்ணுங்கள் உங்களுக்கு தேவையான தகவல்கள் நாங்கள் உடனடியாக வழங்குகிறோம் அதே மாதிரி யாத்திரை டிவி என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவை மற்றவர்களும் பயன்பெறும் வகையில் ஷேர் செய்யுங்க